மனிதனுடைய வாழ்க்கை நிரந்தரமான ஒரு வாழ்க்கை, நிரந்தரமான ஒரு சுகத்தை ஒரு மனிதன் அடைய பெற வேண்டும் என்றால் இந்த உலகத்தில் அடைவது சாத்தியமா என்று கேள்வி எழும்பினால் அதற்கு ஒரே பதில், உலகம் என்பது அழியப்படக்கூடிய ஒரு நேரம், ஒரு காலம், ஒரு உலகம். நிரந்தரமான ஒரு வாழ்க்கை அது மறுமையில் தான் இருக்கிறது. மறுமைதான் நிரந்தரமான ஒரு வாழ்வு. அன்பிற்குரியவர்களே, மனிதன் பிறக்கப்படக்கூடிய இடம் கருவறையாக இருந்தால் அவன் கடே கடைசியில் அவன் அடைபடக்கூடிய ஒரு இடம் கபருடைய அறையாகத்தான் இருக்கும். கருவறையிலிருந்து கருவறையிலிருந்து கபருக்கு செல்லுகிற வரை மனிதனுடைய வாழ்க்கை இப்படித்தான் வாழ வேண்டும் என்று குர்ஆன் ஹதீஸ் நமக்கு சொல்லுகிறது. ஆக வாழ்க்கையினுடைய வாழ்க்கையினுடைய அந்த வாழ்க்கையினுடைய வழிமுறைகள் தான் கபருக்கு செல்லுகிற அந்த கபருடைய வாழ்க்கை அவனுக்கு சிறந்ததாக மாறுமா இல்லை துன்பமாக மாறுமா என்று முடிவு செய்து கொள்ள முடியும். எம்பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், ஒரு மனிதனுக்கு கபருடைய வாழ்க்கை தான் அவனுக்கு எந்த வாழ்க்கை அவனுக்கு சிறந்ததாக அமைந்து விடும் என்றால் மறுமையும் அவனுக்கு சிறந்ததாக மாறிவிடும். கபர் அவனுக்கு கடினமாக இருக்குமே என்றால் அவனுக்கு மறுமையும் கடுமையாகத்தான் இருக்கும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருவார்கள். எனவே கபருடைய வாழ்க்கை இருக்கிறதே, இதுதான் மனிதனுடைய தொடக்கம். ஒரு மனிதன் நிரந்தரமான வாழ்க்கை வாழ்வதற்கு நிரந்தரமான சுகத்தையோ, உலகத்துல எல்லாத்தையுமே அனுபவிக்கலாம், சுகத்தையும் அனுபவிக்கலாம், கஷ்டத்தையும் அனுபவிக்கலாம், எல்லாத்தையுமே அனுபவிக்கலாம். ஆனா நிரந்தரமா எதுவுமே அவனுக்கு தங்காது. அப்ப நிரந்தரமான வாழ்க்கையோ நிரந்தரமான சுகமோ நிரந்தரமான கஷ்டமோ அவன் அடைய வருகிற முதல் இடமே கபர் அறை தான். எப்படி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒரு வயிற்றுக்குள் ரூகை ஊதுகிறானோ, இருட்டுக்குள் ஒரு ரூகை ஊதுகிறானோ, அதுபோல அல்லாஹ் கருவறையில் கபரறையில் இருளுக்குள் அல்லாஹ் ரூகை அங்கே ஊதுகிறான். திரும்ப அல்லாஹ் உயிரை பிக்கு அல்லாஹ் எழுப்ப வைக்கிறான். இதுதான் நமக்கு சொல்லித் தருகிற ஒரு மார்க்கம். ஒரு மனிதன் ஈமான்தாரியாக ஆக வேண்டும் என்றால் கபருக்குள் நடப்பதை அவன் நம்பிக்கொள்ள வேண்டும் என்பது ஈமானுடைய ஷரியத்தில், அதாவது ஈமானுடைய அடையாளங்கள் இது ஒன்று. எனவேதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லுகிறார்கள், கபருடைய வாழ்க்கையை நீங்கள் அல்லாஹ்விடத்திலே பாதுகாவல் அதிகமாக தேடிக் கொள்ளுங்கள். அல்லாஹும் இன்னி அஊது பிக்க மின் அதாபில் கபர்.
யா அல்லாஹ் அதாபில் கபருடைய வேதனையை விட்டு எனக்கு நீ பாதுகாப்பாயாக என்று பெருமானார் அவர்கள் அதிகமாக துவா செய்தார்கள். என்ன காரணம்? ஏனென்றால் கபரிலே வெற்றி கொண்டால் மறுமையில் வெற்றி பெற முடியும். அப்ப கபரில் வெற்றி பெறுவதற்கு என்ன வழிகள்? உலகிலே அல்லாஹ் ரசூல் எந்த வழியில் நமக்கு காட்டி தந்தார்களோ அதை கடைபிடித்து வாழ வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கபருடைய விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சொன்னாங்க. ஹஜ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா மனசுக்குள்ள கொஞ்சமாவது சிரிச்சிட்டாங்க அப்படின்னா அதிக நேரமா உட்கார்ந்து கபரை பார்த்து அழுது கொண்டு இருப்பார்கள். ஏன்னா மனதுக்குள்ள சந்தோஷம் அதிகமாகிவிட்டால், மனசுக்குள்ள இன்பங்கள் அதிகமாகிவிட்டால் அந்த ஈமான்கள் கொஞ்சம் பலவீனம் அடைந்துவிடும். எனவே அழுகையை அதிகமாக அழுது தன்னுடைய தாடி நனையும் அளவிற்கு அழுவார்கள் என்றால் என்ன காரணம்? கபருடைய கபரை பார்த்து அழுவார்கள் என்றால் என்ன காரணம் என்றால், கபருடைய வாழ்க்கை அவ்வளோ பெரிய கொடுமையானது. யாருக்கு? சிறந்த வாழ்க்கை உலகத்தில் வாழ்ந்தவனுக்கு. யாருக்கு? சிறந்த வாழ்க்கை உலகத்தை சரியாக வாழாதவர்களுக்கு கபருடைய வாழ்க்கை துன்பம் என்றால், சிறந்த வாழ்க்கை வாழ்பவர்களுக்கு கபரே ஒரு மிகப்பெரிய ஒரு அனுபவமாக இன்பமாக மாறிவிடும் என்பதை நபி அவர்கள் நமக்கு சுட்டி காட்டினார்கள். அன்பிற்குரியவர்களே, எனவே மனிதனுடைய வாழ்க்கை தொடங்குவது முக்கிய. நிரந்தரமான நிரந்தரமான வாழ்க்கை மனிதனுக்கு தொடங்கக்கூடிய முதல் இடமே கபர் அறைதான். எனவேதான் ரசூலுல்லாஹ் கபருடைய விஷயத்தை நமக்கு அதிகமாக போதித்தார்கள். கபருடைய வாழ்க்கையை குறித்து நமக்கு அதிகமாக போதித்தார்கள். கபருடைய வாழ்க்கையில் நீங்கள் வாழ்வதற்கு நீங்கள் உலகிலே எல்லா துன்பங்களை அனுபவித்து நீங்கள் வாழுங்கள் என்று ரசூலுல்லாஹ் நமக்கு போதித்தந்தார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவிற்கு உங்களுக்கு கபருடைய வாழ்க்கையை குறித்து எந்த அளவுக்கு சொன்னாங்க அப்படின்னா, கபருடைய வாழ்க்கை ஒரு பக்கம் விடுங்க, ஒரு மனுஷன் மௌத்தா போயிட்டான்னு வச்சுக்கோங்களேன், மௌத்தா போனதுக்கு ரூஹு பறி போனதுக்கு ரூஹு எடுக்கப்பட்டதற்கு பிறகு அவனுடைய வாழ்க்கை எப்படி தெரியுமா இருக்கும்? புகாரில வரக்கூடிய ஒரு செய்தி. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பவுமே எல்லா நாள் எல்லா நேரங்களையும் ஒவ்வொரு மனைவிமாருடைய வீட்டுக்கு போகக்கூடிய ரசூலுல்லாஹுக்கு ஒரு வழமை. ஆயிஷா நாயியுடைய வீட்டுக்கு ஒரு நாள் சென்றார்கள். போகும்போது ரசூலுல்லாஹுக்கு ஒரு வழமை. என்ன வழமை? ஆயிஷா நாயியை பார்த்தாங்கன்னா ஆயிஷா நாயுடைய மடியில ரசூலுல்லாஹ் படுக்கக்கூடிய ஒரு தன்மை, ஒரு வழமை உண்டு. ஏன்னா ரசூலுல்லாஹ் ஆயிஷா நாயகி மீது அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு அன்பு வைத்தார்கள். அந்த அளவுக்கு ஒரு கணவன் மனைவிக்குரிய ஒரு விஷயங்களை குறித்து அங்க நிறைய விஷயங்கள் நாங்க பேசலாம். இப்ப நமக்கு அது டாபிக் இல்ல. இப்ப என்ன, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷா நாயுடைய மடியில படுத்துக்கிட்டு இருக்கும்போது ரசூல் ஆட்டோமேட்டிக்கா படுக்க ஆரம்பிச்சாங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா ஆயிஷா நாயுடைய கை ரசூலுல்லாஹுடைய தலைக்கு போயிடும். அப்படியே மசாஜ் பண்ணிட்டே இருப்பாங்க. வெள்ள முடியாது பார்த்த ரசூலாட்ட வெள்ள முடிய பார்த்த உடனே உங்களுக்கு உடனே அதான் அந்த அபி அல்லாஹா மாதிரி வெள்ள முடியும் உங்களுக்கு அதிகமாயிடுச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கும்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஆயிஷா நாயகி ஒரு கேள்வி கேட்கறாங்க. என்ன கேள்வினா, ஆயிஷா, இந்த உலகத்துல ஒரு மனுஷன் வஃபாத்தாகி விட்டால் அவனுக்கு கடுமையான நேரம் எதுன்னு கேட்டாங்க.
ஒரு மனுஷன் வஃபாத் ஆகிவிட்டால் அவனுக்கு கடுமையாகப்படக்கூடிய நேரம் எது அப்படின்னு ஆயிஷா நாயகி கிட்ட ரசூலுல்லாஹ் கேள்வி கேட்டாங்க. இப்ப ரசூலுல்லாஹ் ஆயிஷா நாயகி உடனே சொன்னாங்க, யா ரசூலுல்லாஹ், அவன் வந்து மௌத்தா போக ரூஹு எடுக்கப்படக்கூடிய நேரம் தான் அப்படின்னு சொன்னான். ரூஹு எடுக்கப்படக்கூடிய நேரம் தான். லா அதியக்கும் ஃபில் ரஇயானா, அந்த நேரம் இல்லை. அப்ப இன்னொரு சொன்னாங்க, அவனுடைய மையத்தை அவனுடைய மையத்தை தூக்கிட்டு போகக்கூடிய ஒரு நேரம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆயிஷா நாயகி சொன்னாங்க, அதுக்கு இல்லைன்னு சொன்னாங்க. அப்ப ஆயிஷா நாயியே ரசூல்லாட்ட, யா ரசூலா எனக்கு தெரியல, நீங்களே சொல்லுங்கன்னு சொன்ன உடனே பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, ஒரு மனிதன் வஃபாத்தாகி விட்டால் அவனுக்கு கடுமையாக்க அவனுக்கு கடுமையாக இருக்கக்கூடிய ஒரு நேரம் என்ன நேரம் தெரியுமா? வயுஅ்தஸிலுகு ஃபில் மையத்தி, அவனை குளிப்பாட்டப்படக்கூடிய நேரம்னு சொன்னாங்க ரசூலுல்லாஹ். அவனை குளிப்பாட்டப்படக்கூடிய நேரம் தான் அவனுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குமா. ஏன்னா குளிப்பாட்டப்படக்கூடிய நேரத்தில் அந்த குளிப்பாட்டக்கூடிய நபரை பார்த்து அந்த மையத்தை பேசுமா. ஃபயதகல்லமுஹு ஃபயுஅ்தஸிலுஹு ஹய்யா, அவனை பார்த்து அவனை பேசுமா. எப்படி தெரியுமா? குளிப்பாட்டும் போது இந்த சோப்பு, அதாவது கை மையத்தை தூக்கி அப்படி வச்சு குளிப்பாட்டும் போது மேனிகளை வந்து அப்படியே போட்டு சுரண்ட கூடாது, தேய்க்க கூடாது. ஏன் தெரியுமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, தேய்க்கும் போது அந்த மையத்துக்கு பயங்கரமா வலிக்குமா, அது பயங்கரமா வலிக்கும். எனவே நீங்கள் எதையாவது ஒரு இதை கொண்டு மிருதுவான முறையிலே நீங்கள் அதை தேய்த்து கொண்டே இருங்கள், கடுமையான வலி அது. இன்னொரு நேரம் எது தெரியுமா? அவனை சாய்ப்பாங்க. அதாவது அந்த மையத்தை குளிப்பாட்டுறதுக்காக குளிப்பாட்டி முதுகு பற சேர்ப்பதற்காக அந்த பக்கம் சாய்க்கும் போது ஃபல் யமன், வலதுபுறம் சாயும் போது சாய்க்கக்கூடிய நபரை பார்த்து சொல்லுமா, மெதுவா திருப்பங்கப்பா, என் உயிர் ரொம்ப போயிடுச்சு, வலி அதிகமாக இருக்கிறது, ரூஹு புண்ணாக இருக்கிறது, மெதுவாக சாயுங்கள், மெதுவாக சாயுங்கள், மெதுவாக சாயுங்கள் என்றது சொல்லுமா. ஏன்னா திருப்பும் போது அதனுடைய புண்ணுகள் சரியான வலி, அதிகமான பயங்கரமான வலி அதுக்கு ஏற்படுகிறது. இரண்டாவது நேரம். மூன்றாவது நேரம், தண்ணியை வந்து வெதுவெதுப்பான குளிர்ந்ததாகவும் இருக்கக்கூடாது, குளிரான தண்ணியும் இருக்கக்கூடாது. இன்னொன்னு ரொம்ப சூடான தண்ணியும் இருக்கக்கூடாது, மிருதுவான தண்ணியாக இருக்கப்பட வேண்டும். குளிக்கக்கூடிய நேரத்தில் தண்ணி ரொம்ப கூலிங்கா இருந்தாலும் அது மையத்துக்கு வலி ஏற்படுமாம். இரண்டாவது, ரொம்ப சூடாக இருந்தாலும் வலி ஏற்படுமாம். மிருதுவான தண்ணியை கொண்டு என்னை ஊற்றுங்கள் என்ற மையத்தை சொல்லும். இதுதான் ஒரு மையத்துக்கு கடுமையான நேரம் என்று பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா நாயகிட்ட சொல்றாங்கன்னு சொன்னா, அன்பிற்குரியவர்களே, மனிதன் மௌத்தா போனதற்கு பிறகு அவன் கஷ்டத்தை அனுபவிக்க ஆரம்பித்து விட்டான்.
மனிதன் மௌத்தாவுடைய ரூஹை எடுக்க எடுப்பதற்கு பின்பதாக அவனுக்கு கடினங்கள் அவனுக்கு ஆரம்பம் ஆகிவிட்டது. அதுக்கப்புறம் என்ன, நேரா கொண்டு ஜனாசா கொண்டு அங்க அடக்கம் பண்றாங்க. நேரா ஜனாசா கொண்டு அங்க அடக்கப்பட்டு விடுகிறது. அன்பிற்குரியவர்களே, அடக்கம் பண்ண உடனே அங்க என்ன நடக்கும் தெரியுமா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், இந்த உலகத்துல யாருக்குமே அந்த கபர் யாரையுமே நெருக்காம விட்டது கிடையாது. இது ரசூலுல்லாஹ்வுடைய ஒரு வார்த்தை. யாருமே எந்த நபரை கொண்டு உள்ள கொண்டு வச்சாலுமே சரி, கபரை நெருக்கத்தான் சொன்னோம். ஜெயித் என்ற ஒரு நபித்தோழர், ஒரு முக்கியமான ஒரு நபித்தோழர் யார் தெரியுமா? இறைவனை புகழ்ந்த, இறைவனே இறைவனுக்கே மிக பிரியமான ஒரு நபித்தோழர் யாருன்னா ஜெயித் ரலியல்லாஹு அன்ஹு. ஜெயித் ரலியல்லாஹுடைய குறிப்பு வரலாறு நம்ம பார்த்தாச்சு சொன்னா மிகப்பெரிய ஒரு ஒரு முக்கியத்துவந்த ஒரு நபித்தோழர் அவர்கள். குர்ஆனிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஜெயிதை குறித்து அல்லாஹ் பேசுகிற அளவிற்கு ஒரு முக்கிய ஒரு சஹாபி. ஜெயித் ரலியல்லாஹு வஃபாத் ஆகிட்டாங்க. ஜெயித் ரலியல்லாஹு வஃபாத் ஆகிட்டாங்க. பெருமான எல்லாருமே ஜெயித் ரலியல்லாஹு வஃபாத் ஆனது ரசூலுல்லாஹ்வுக்கு தெரியல, ரசூலுல்லாஹ்வுக்கு தெரியல. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுல இருக்கிறாங்க. யார் வந்து சொன்னா தெரியுமா? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கீழே இறங்கி வந்து, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கீழே இறங்கி வந்து ரசூலுல்லாஹ்ட்ட, உங்களுக்கும் ஒரு நபர் இறந்துட்டாரு, அவரை பார்த்து வானமும் பூமியும் அழுது கொண்டு இருக்கிறது, ஒருடைய மரணம் வானமும் பூமியும் அழுது கொண்டு இருக்கிறது என்று சொன்ன உடனே ரசூலுல்லாஹ் உடனே புரிஞ்சுக்கிட்டாங்க, அது ஜெயிது தான் அப்படின்ட்டு. ஜெயிது வஃபாத் ஆகிட்டாங்க தெரிஞ்ச உடனே ரசூலுல்லாஹ் நேரா வீட்டுக்கு போறாங்க. என்னென்ன செய்து ஜெயிது ரலியல்லாஹு வஃபாத் ஆகிட்டுன்னு சொல்லி நேரா போய் போறாங்க. போய் பார்த்து ரசூலுல்லாஹ் ஜெயிது போய் பார்த்துறாங்க. நிறைய விஷயங்கள் நடக்குது. முடிஞ்ச உடனே நேரா ஜெயித் ரலியல்லாஹு தஆலா கஃன் நேரா கபிர்ஸ்தானுக்கு கொண்டு வரப்படுகிறது. உள்ள கொண்டு வச்சாச்சு. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்களும் அலி இப்னு அபி தாலிப் அவர்களும் உள்ள இறக்குறாங்க. உள்ள இறக்கி வெளியே வந்த உடனே பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தை என்ன தெரியுமா? சுப்ஹானல்லாஹ். அந்த கபரை பார்த்து சொன்னாங்க ரசூலுல்லாஹ், ஃபநதரஹா ஃபல் மக்பரி ஸைத். ஸைதுடைய கபரை பார்த்து சொன்னாங்க சுப்ஹானல்லாஹ். சஹாபாக்களுக்கு ஒண்ணுமே புரியல. ரசூலுல்லாஹ்வுடைய அந்த ஹதீஸுடைய அறிவிக்கக்கூடிய இந்த வியாக்கியானிகள் முஹத்திஸீன்கள் சொல்றாங்க, ரசூலுல்லாஹ்வுடைய முகம் ரொம்ப கவலைக்குரிய முகமாக இருந்ததாம். அவருடைய முகம் வஜஹி ஃபுல்லாயினா ரொம்ப பலவீனமான முகமாக இருந்ததாம். எப்ப தெரியுமா? ரசூலுல்லாஹ் அந்த சுப்ஹானல்லாஹ் ஸைத் அந்த ஸைத் உள்ள வைத்த உடனே சுப்ஹானல்லாஹ், கொஞ்ச நேரம் எல்லாம் போனதுக்கு பிறகு அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர்னு சொல்லி முடிச்சாங்க. மண்ணை அடக்கப்பட்டுச்சு, எல்லா வேலையும் முடியுது. முடிச்சுட்டு வர்றாங்க. எல்லா சஹாபாக்களாகிய உமர் கத்தாப் கேட்கறாங்க, யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், நாங்கள் இன்னைக்கு உங்கள்கிட்ட ஒரு புதுவிதமான நிகழ்வுகளை நாங்கள் பார்த்தோம். கபருக்குள்ளேயே பார்த்து நீங்க சுபஹானல்லான்னு சொன்னீங்க, கொஞ்ச நேரத்துக்கு பிறகு அல்லாஹ் அக்பர் நீங்க சொன்னீங்களே, இது என்ன காரணம் யா ரசூலல்லாஹ் என்று சொன்ன உடனே உமர் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, கபருக்குள்ள வச்சது யார் தெரியுமா? ஜெயித். அவருடைய மரணம் வானமும் பூமியும் அழுகின்ற ஒரு ஜெயிது. நீங்க உள்ள வச்ச உடனே அது ஜெயிது தான் சொல்லி கபருக்கு தெரியல, அவரை நெருக்க வந்துச்சு. எனவே நான் சொன்னேன் சுபஹானல்லாஹ், அல்லாஹ் தூய்மையானவன் என்று. எனவே அந்த கபர் விசாலமானதுக்கு பிறகு அல்லாஹ் மிக பெரியவன் என்று நான் சொன்னேன், அல்லாஹ் மிக பெரியவன் என்று சொன்னேன். சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இந்த உலகத்தில் எந்த மனிதர் வஃபாத்தானாலும் இறந்தாலும் அவர் கபருக்குள் வைத்த உடனே அந்த கபரு நெருக்கும் என்று சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். யாராக இருக்கட்டும், ஏழையாக இருக்கட்டும், பணக்காரனாக இருக்கட்டும், நல்லவனாக இருக்கட்டும், தீயவனாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் கபருக்குள்ள வச்சவுடனே நெருக்கத்தான் தோணும். எப்ப அவனை தடுக்கும் தெரியுமா? எப்ப இந்த உலகத்தை நல்ல அமல்களை செய்து ஆரம்பித்து விட்டாயோ, உன் முகங்கள், உன் அடையாளங்கள், உன்னுடைய உன்னுடைய அலாமத்துகள், உன்னுடைய செயல்பாடுகள், குர்ஆன் ஓதுகின்ற அந்த நாவுகள், இது எல்லாமே தான் அந்த கபருக்குள்ளே தடுக்கும். வச்ச உடனே நெருக்கதான் வரும், நெருக்க வரும். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உள்ள யாரை வச்சாலும் சரி உடனே அதை நெருக்கத்தான் தோணும். எனவே கபருடைய வேதனையை விட்டு நீங்கள் அல்லாஹ்விடத்திலே பாதுகாவல் தேடுங்கள் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நேரத்தில் சொன்னார்கள் என்று சொன்னால், அன்பிற்குரியவர்களே, கபருடைய வேதனை மிகவும் கொடுமையான ஒரு வேதனை. அது மாத்திரமல்ல, ஒரு மனிதனை உள்ள கொண்டு வச்சாச்சு அப்படின்னா, உள்ள கொண்டு வச்ச உடனே இருட்டாக இருக்கக்கூடிய ஒரு நேரத்துல இரண்டு மலக்குமார்கள் அங்கே வருகிறார்கள். இரண்டு கபருடைய இரண்டு மலக்குமார்கள் உள்ள வந்து, முன்கர் நக்கீர் என்கிற இரண்டு மலக்குமார்கள் உள்ள வந்து அவங்களுடைய மிஷ்காத்துல வருகிறது. அவங்களுடைய கண் எப்படி தெரியுமா இருக்குமா? ப்ளூ கலர்ல வருமா. அவங்களுடைய கண்களுடைய நிறத்தை குறித்து மிஷ்காத்துல செய்தியை சொல்லும் போது ப்ளூ கலர் கண்கள் நிறம் கொண்டவர்களாக அந்த கண்கள் மட்டும் ப்ளூ கலர்ல இருக்குமா. அவங்க அப்படியே உள்ள வந்து வந்த உடனே உண்மையாகவே சொல்லுகிறார்கள். ஒரு ஹதீஸ் இப்படி ரிவாயத் ஒன்று வருகிறது. உமர் ஹத்தாப் ரலியல்லாஹு சொல்கிறார்கள், எப்படி ஷைத்தான் இந்த பக்கம் வந்தா உமர் அந்த பக்கம் வந்தா ஷைத்தான் இப்படி ஓடுகிறான். அப்பேற்பட்ட உமர் ஹத்தாப் ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, யா ரசூலுல்லாஹ், நானும் உள்ளே இருந்தாலும் நெருக்குமா? நான் உள்ளே வந்தாலும் அந்த மலக்கை பார்த்து நான் பயப்படுவேனா? வயத்தகுஃபில் மலாயிகா, அந்த மலக்கை பார்த்து நான் பயப்படுவேனா? நான் என்ன பயப்பட முடியுமா? யாரு கேட்கிற? உமர் ஹத்தாப. உமர் ரலியல்லாஹு கேட்கிறாங்க. உமருக்கு ரசூலுல்லாஹ் சொன்னப்பட்ட வார்த்தை தெரியுமா? உலகில் யார் அல்லாஹ்வை பயந்து வாழ்வார்களோ, மன் ஹாஃபல்லாஹ ஹாஃப லஹு குல்ல ஷைஇன், யார் இந்த உலகத்தில் அல்லாஹ்வை பயந்து வாழ்வார்களோ யாரை கண்டு நீங்க பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. அது யாரா இருந்தாலும் சரிதான்.
உலகத்துல அல்லாஹ்வை நம்ம பயந்து யார் வாழ்ந்தார்களோ, யார் அல்லாஹ்வை நினைத்து வாழ்வார்களோ, அல்லாஹ்வை பயந்து அல்லாஹ்வுக்கு மட்டுமே பயந்து யார் வாழ்வார்களோ, உள்ளுக்குள்ளதா இருந்தாலும் சரி வெளி உள்ளதா இருந்தாலும் சரிதான், யாரு நீங்க உங்களை நீங்கள் உங்களுடைய இதயங்கள் அதை பயப்பட தோணாதுன்னு சொன்னாங்க. ஏன்னா மன் ஹாஃப் அல்லாஹ். எனவேதான் ரசூலுல்லாஹ் அடிக்கடி சொல்லக்கூடிய வார்த்தை அடிக்கடி சொல்லுவாங்க, அல்லாஹு மின்னி அஊது பிக்க, அல்லாஹு மின்னி அஊது பிக்க மின் இல்மி லா யன்ஃப மின் கல்பி லா யக்ஷ. யா அல்லாஹ், உன் அச்சத்தை விட்டு என் உள்ளத்தை எப்பவுமே தந்துகிட்டே இரு, உன் அச்சத்தை விட்டு திருப்பாம என் உள்ளத்தை பாதுகாத்துன்னு சொன்னாங்க ரசூலுல்லாஹ். ஏன் தெரியுமா? கபருடைய வாழ்க்கை. அப்போ உள்ள வச்ச உடனே இரண்டு அந்த புழு கொண்ட நபர்கள் எஞ்சி உட்கார வச்ச உடனே அவங்க கேள்வி கேட்பாங்களாம், மன் ரப்புக்க, உன் இறைவன் யார் அப்படின்ட்டு. மன் ரப்புக்க, உன் இறைவன் யார்? உண்மையாவே சொல்றாங்க, முதலாவது கேள்விக்கு ஒரு ஆள் கபர் குழியில பதில் சொல்ல வேண்டும் என்றால் அவர் தொழுகையை கடைபிடித்தவர்களாக இருந்தால் சொல்ல முடியும். தொழுகையை அவர் ஐந்து நேர தொழுகை மாத்திரமல்ல, எல்லா நேர தொழுகையும் அவர் கடைபிடிப்பவராக இருப்பாரே ஆனால் மன் ரப்புக்க, ரப்பி எல்லாம் அந்த வார்த்தையை சொல்லுவார். ஏன் தெரியுமா? ஏன்னா எல்லா நேர தொழுகையிலையும் நம்ம அல்லாஹ்வை தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். சுபஹான் ரப்பிகல் அலீம், அத்தஹியாத்துல அல்லாஹ்வுடைய பேரு, அல்லாஹ்வுடைய பேரு. சுபஹான் ரப்பிகல் அலீம், ருக்கூல சுஜூதுல சுபஹான் ரப்பிகல் அலா. எனவே அவர்கள் சொல்லுகிறார்கள், முஹத்திஸை எழுதுகிறார்கள், கபருடைய முதல் கேள்விக்கு ஒரு மனிதர் பதில் சொல்ல வேண்டும் என்றால் ஃபத்தகு ஃபஅகீமுஸ் ஸலாத்த ஃபஅலமுஹா. யார் தொழுகையை அதிகமாக கடைபிடிப்பார்களோ, தொழுகையோடு தன் மனதை உண்டாக்குவார்களோ, நாவுகளை உச்சரிப்பார்களோ, கபருக்குள்ள உடனே ஒரு பதில் சொல்லுகிறார்கள். தொழுகைதான் சிறந்த ஒரு கேள்வி. ஒரு கேள்விக்கு பதில் சிறந்த பதில் தொழுகைதான். இதை நான் சொல்லல, மொத்த ஹதீஸீன்களும் முபஷிரீன்களும் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸை குறித்த வியாக்கியானிகள் இங்கு சொல்லி காட்டுகிறார்கள். எனவே அன்பிற்குரியவர்களே, அப்ப முதல் கேள்வி என்ன? மன் ரப்புக்க, உன் இறைவன் யார்? உண்மையாவே அவர் அல்லாஹ்வை பத்தி அதிகமான அல்லாஹ் பயந்து வாழ்ந்து உணர்ந்த இருந்தா அவர் ரப்பி எல்லாம் சொல்வார். இல்லனா ஆ லா ஆதிரி, ஆ லா ஆதிரி, எனக்கு தெரியல, எனக்கு தெரியல, எனக்கு தெரியல. காதுக்கு தலைக்கும் உள்ள ரெண்டு காது கத்தில ஒரு பெரிய சம்பட்டியை கொண்டு அவர் தலையில் அடிக்கப்படும் என்று சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். பதில் சொல்ல இயலவில்லை என்றால் சம்பட்டியை கொண்டு, சம்பட்டினா நம்ம அந்த சுத்தியில் மாதிரி ஒண்ணு பெரிய ஒரு சம்பட்டி மாதிரி ஒண்ணு இருக்கும், அந்த சம்பட்டியை கொண்டு அவர்கள் தலையில் அடிக்கப்படுகிறது, முதலாவது அடி அடிக்கப்படுகிறது என்று சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். கொடுமையான வேதனை எப்போது தெரியுமா? அவ காக்கிய தீர்ப்புடைய நாள் வருகிற நாள் வரையுமே.
தீர்ப்புடைய நாள் வருகிற வரையுமே அந்த வேதனை நடைபெற்றுக் கொண்டே இருக்கும். கொடுமையான வேதனை அது. எனவே ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அதிகமா அல்லாஹ்விடத்தில் நீங்கள் அல்லாஹ் கபருடைய வேதனை விட்டு நீங்கள் பாதுகாவல் தேடிக்கொண்டே இருங்கள் சொன்னாங்க ரசூலுல்லாஹ். ரெண்டாவது கேள்வி, ஒமா தீனுக்க, உன் மார்க்கம் என்ன? நம்ம மார்க்கத்தை பத்தி படிச்சாலாம் நமக்கு தெரியும், மார்க்கத்தினுடைய விஷயங்களை உள்ள நுழைஞ்சாலும் நமக்கு தெரியும், மார்க்கத்தினுடைய விஷயம் புரிதல் நமக்கு இருந்தா தானே எந்த விஷயம் நான் சொல்ல முடியும். மார்க்கத்துடைய புரிதல் எதுவுமே நமக்கு இல்லை அப்படின்னா பேரு மட்டும் முஸ்லீமா வச்சுக்கிட்டு நான் முஸ்லீம் சொல்றது பெரிய வாழ்க்கை கிடையாதுங்க. நான் என் பேர் என்னன்னு கேட்டா என் பேரு ஷாகுல் ஹமீதுன்னு பேர் வச்சுக்கலாம், இல்ல உமர்னு பேர் வச்சுக்கலாம். பேரை வச்சுக்கிறதா மட்டும் அங்க ஒரு முஸ்லீம் அங்க ஆகிட முடியாது. ஒரு உண்மையான ஒரு முஸ்லீமான ஒரு முஸ்லீம் யார் தெரியுமா? அதுக்கு ரசூல் அல்லாஹ் குர்ஆன்ல பட்டியலே போட்டு அல்லாஹ் அங்க தருவான். எனவே அல்லாஹ்வுடைய அந்த கட்டமைக்கு யார் பயந்து வாழ்வார்களோ அப்ப அந்த மார்க்கத்தை புரிதல் புரிந்து கொள்ள வேண்டும். குர்ஆன் ஓத தெரியலையா? ஓத ட்ரை பண்ணணும். குர்ஆன் கத்துக்க முடியலையா? கத்துக்க ட்ரை பண்ணணும். என்னால முடியல, செய்ய முடியல, காசு இல்லைன்னா எப்படியா ட்ரை பண்ணி சம்பாதிக்கிறோமா இல்லையா? உடல் ஆரோக்கியத்துக்காக வேண்டி கடனை வாங்கியாவது நம்ம இதையா செய்யறோமா இல்லையா? ஏதாவது நம்ம தேவைக்காக வேண்டி இதையாவது விஷயத்தை விழுறோமா இல்லையா? அப்ப அல்லாஹ்வுடைய விஷயத்தில் குர்ஆனை கற்றுக்கொள்ள விஷயங்களை மட்டும் ஏன் நம்ம இயல்பு நம்ம தடுமாறுகிறோம்? நாம தடுமாறல, ஷைத்தாங்க தடுமாற வைக்கிறாங்க. ஷைத்தாங்க தடுமாற வைப்பான் எல்லா நேரங்களும் உள்ள வர்ற மாதிரி. ஏன்னா அவருடைய வேலையே அதுதான். எனவே அன்பிற்குரியவர்களே, அப்ப இந்த ரப்பி அல்லாஹ், அதாவது ஒமா தீனுக்க, உன் மார்க்கம் என்ன என்று இந்த மா இந்த கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டும் என்றால் அல்லாஹ்வுடைய இந்த புரிதல், இந்த மார்க்கத்தினுடைய புரிதல், இந்த மார்க்கத்தை நோக்கி நம்முடைய பயணம் எப்படி நம்முடைய பயணம் வெகு தூரமாக இருக்கிறதோ மார்க்கத்திற்காக ஒரு பயணத்தை நாம் மேற்கொள்ள வேண்டும் என்கிற ஒரு விஷயத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரண்டாவது விஷயத்தை சொன்னாங்க. மூணாவது என்ன கேள்வி தெரியுமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காட்டி இவங்க யாருன்னு கேட்கப்படும். ரவுதா ஷரீஃப்ல அடக்கப்பட்ட அந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகத்தை பார்த்து இவங்க யாரு உங்களுக்கு தெரியுமான்னு கேட்கப்படும். உண்மையாகவே ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னத்துகளை, ரசூலுல்லாஹ்வுடைய வார்த்தைகளை உண்மையாகவே நாம் சரியாக கடைபிடித்திருந்தால் மாத்திரமே அதற்கு பதில் சொல்ல இயல முடியும். இல்லைன்னா வாய்ப்பே கிடையாது. இன்னைக்கு நம்ம அல்லாஹ் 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 நம்ம சொல்லிடலாம், அல்லாஹ் அல்லான்னு. ஆனா மௌத்தா போகும்போது அந்த அல்லான்ற வார்த்தை நமக்கு வருமா? லா சொன்னாங்க ரசூலுல்லாஹ், மௌத்தார்களுக்கு மத்தியில் நீங்க அமர்ந்து சக்கராத்துல மூத்த ஒருத்தர் உட்கார்ந்து இருக்கானா, அவங்க பக்கத்துல உட்கார்ந்து லா இலாஹ இல்லல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லி கொடுங்கன்னு சொன்னாங்க ரசூலுல்லாஹ். ஒரு சக்கராத்தில் மூத்தர் கிடக்கிறாரு அப்படின்னா அவங்க பக்கத்துல உட்கார்ந்து லா இலாஹ இல்லல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லி கொடுக்க சொன்னாங்க ரசூலுல்லாஹ். ஏன்னா அதுதான் வெற்றி. அப்ப அவருடைய வாயில சொல்லியுமே அவனுக்கு வர்றதில்ல. ஏன்னா வாழ்க்கை உயிரோடு இருக்கிற ஆரோக்கியத்தோடு இருக்கும் போது, நல்லதா இருக்கும் போது, அவன் வாழ்க்கையில சுகமா இருக்கும் போது அந்த வார்த்தையை அவன் சொல்ல மறுத்துட்டான். அப்புறம் எப்படி கடைசியில் அங்க வரும்?
எப்படி அந்த வார்த்தை அங்க வர முடியும்? எனவே அன்பிற்குரியவர்களே, எனவே ரசூலுல்லாஹ் முகத்தை காட்டி அது யார் என்று கேட்கும் போது சொல்ல முடியாது. அப்ப இந்த மூணு கேள்விகளுக்கு ஒரு மனிதன் பதில் சொல்லிவிட்டால் அவனுடைய உறக்கம் எப்படி தெரியுமா இருக்கும்? ரசூலுல்லாஹ் அதுக்கும் பதில் சொன்னாங்க. மாப்பிள்ளை, ஒரு புதுசா கல்யாணம் பண்ண ஒரு மாப்பிள்ளை எப்படி நிம்மதியா ஃப்ரெஷ்ஷா தூங்குவானோ அந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷா அவன் கபருக்குள்ள தூங்குவான். எந்த துன்பமும் இல்லாமல், எந்த துயரம் இல்லாமல், எந்த நெருப்பும் இல்லாமல், எந்த விஷங்களும் இல்லாமல், எந்த கடினமும் இல்லாமல் நிம்மதியான தூக்கத்தை எப்ப வரையும் அவனை எப்ப ஒசத்தப்படுமோ, தீர்ப்போடைய நாள் வருமோ அது வரையும் அவன் நிம்மதியாக தூங்கிக் கொண்டே இருப்பான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லுகிறார்கள். அப்படி பதில் சொல்லவில்லை என்றால் கடைசி வரையும் சம்பட்டி அடிதான், கடைசி வரையுமே. அன்பிற்குரியவர்களே, எனவே அதாபுல் கபர் ரொம்ப கொடுமையான ஒரு வேதனை. அது அதாபுல் கபர், கபருடைய வேதனை இருக்க ரொம்ப கொடுமையான ஒரு வேதனை. எனவேதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்க இந்த உலகத்துல கபருக்கு உள்ள போயிட்டீங்கன்னா மூணு விஷயம் தான் உங்களை பின்பற்றும், மத்த எந்த விஷயமே பின்பற்றாது. ஒன்னாவது என்ன தெரியுமா? ஒன்னாவது அந்த ரெண்டு நேரத்துக்கு போன மாதிரி தான் பேசணும். கடைசியா ஒரே வார்த்தை தான், சாலிஹான குழந்தைகளை நீ விட்டு சென்றால் உனக்காக அந்த குழந்தை, உன் குழந்தை உனக்காக துவா செய்யப்பட்டால் அந்த துவாவை அல்லாஹ் கபூலாக்கி கபரை அல்லாஹ் பாதுகாப்பான். இது ரசூலுல்லாஹ்வுடைய வாக்கு. சாலிகான குழந்தைகளை. அப்ப என்னங்க என்ன வருதுங்க? இந்த மூணு கேள்விகளுக்கு பதில் அங்க உள்ள வந்துருச்சு. அல்லாஹ்னா யாருன்னு அவனுக்கு தெரியும், நபீனா யாருன்னு அவனுக்கு தெரியும், மார்க் தீன் ஒரு விஷயம் அவனுக்கு புரிய ஆரம்பித்து விடும். இந்த மூணு விஷயங்களை புரிந்தா மட்டும்தான் நம்ம வாப்பா கஷ்டப்படுவாங்க கபருக்குள்ள, நம்ம அல்லாஹ்ட்ட துவா செய்யணுங்கிற எண்ணம் அவனுக்கு வரும். அப்ப என்ன அவனுக்கு வரலன்னா புரிதல் அவனுக்கு இல்லைங்கிற அர்த்தம் பெருமக்களே. எனவே உலகத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதாபில் கபரை விட்டு பாதுகாவலதற்கு ரசூலுல்லாஹ் பல வழிகளை சொல்லி தந்தாங்க. அதே மாதிரி கபருடைய வேதனை ஒரு மனிதனுக்கு எந்த நேரங்களில் எந்த அமல் எந்த விஷயத்தை செஞ்சு அதிகமா வரும் தெரியுமா? ரெண்டே விஷயம்தான். ரெண்டே விஷயம் செஞ்சு அதிகமா கபருடைய வேதனை அவனுக்கு உண்டுன்னு சொன்னாங்க ரசூலுல்லாஹ். இரண்டு காரியம் செய்தால் அவனுக்கு கபருடைய வாதனை, கபருடைய வேதனை அவர்களுக்கு உண்டு. ஒன்னாவது என்ன தெரியுமா? நாக்கை வச்சுக்கிட்டு சும்மா இருக்கணும். நாக்கை வச்சுக்கிட்டு சும்மா இருக்கணும். எவனையாவது ஒண்ணு புறம் பேசிக்கிட்டு, எவனையாவது ஒண்ணு கோல் சொல்லிக்கிட்டு, எதையாவது ஒண்ணு சொல்லிக்கிட்டு அவனை வேதனைப்படுத்தி இருக்கக்கூடாது. யாரு நாவை பாதுகாக்க யாராவது கோல் சுட்டி சோ கோல் சொல்லி மூட்டி கொண்டிருப்பார்களோ அவர்களுக்கு கபருடைய வேதனை உண்டுன்னு சொன்னாங்க ரசூலுல்லாஹ். ரெண்டாவது இஸ்தின்பால், அதாவது யூரின் போனா, ரெஸ்ட் ரூம் போனா, பாத்ரூம் யூரின் போனா கடைசி சொட்டு கீழே விழுற வரையும் சுத்தமா இருக்கணுமா. யார் யூரின் போகும்போது கடைசி சொட்டு வரையும் நம்ம சும்மா போன வழி வந்து முடிஞ்சிச்சு அப்படின்ற